வணக்கம். நம்ம நீர்க்குமிழி நினைவுகள் அப்படிங்கிற இறையன்பு ஐயா அவருடைய புத்தகத்தை வாசிச்சிட்ருக்கோம். மிக அழகான ஒரு நூல் அது. இப்போது தீபாவளி முடிந்து கந்த சஷ்டி ஆரம்பம். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடந்த பிறகு திருக்கல்யாணம் முருகனுக்கு நடைபெறும் மிக சிறப்பான நிகழ்வு. ஏழு நாட்கள் விரதம் இருப்பார்கள். ஆறு நாள், ஆறாவது நாள் சூரனை வதம் செய்து ஏழாவது நாள் திருக்கல்யாணத்தோடு அதை முடிப்பார்கள். மிக பிரசித்தி பெற்ற அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூரில் இந்த சிறப்பு நிகழ்வு நடைபெறும். லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார். கடலா கடல் அலையா மக்களின் அவ்வளோ பேர் வந்து அதில் கலந்துக்குவாங்க. அந்த சிறப்பு பதிவு ஸ்தல வரலாறு, அந்த கொடிக்கம்பத்துக்கே மிகப்பெரிய ஒரு அருமையான வரலாறு இருக்குது. அதையும் நான் சொல்கிறேன். அது இந்த அடுத்த நாள் வந்து இந்த அதை கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதையும் நான் இதில் பகிர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதோ இந்த இது. பதவி வந்ததும் சிலர் மனநிலையே மாறிப்போகும், தலைகால் புரியாமல் போகும். சாதாரண குடும்பத்தில் பெண் எடுத்தால் அவள் பாசமாக இருப்பாள் என்று சிலர் வசதியற்ற வீட்டிலிருந்து உயர்ந்த பதவியில் உட்கார்ந்திருக்கும் மகனுக்கு பெண் எடுப்பார்கள். ஆனால் அவளோ புருஷனுக்கு தான் தான் பதவி வாங்க உதவி செய்தது போல் மண்டைகணத்துடன் நடந்து கொள்வாள். சில நேரங்களில் பதவியில் இருப்பவர்களை காட்டிலும் அவர்களை சுற்றி இருப்பவர்கள் படுத்தும் பாடு பெரும்பாடாக இருக்கும். ஆனால் அது காலச்சக்கரத்தில் வேகமாக மாறி பழைய நிலை வந்து சேரும். ஆனால் அப்போது பஞ்சரான மிதிவண்டி போல் அவர்கள் தடம் புரள்வார்கள். எனக்கு தெரிந்த ஒரு அலுவலர், நன்றாக பணிபுரியக்கூடியவர். ஆனால் கை கைகள் நீளம். ஒரு கட்டத்தில் கையூட்டு ஊழலும் பெரிதல்ல என்கிற சூழல் இருந்தது. அப்போது மேலிடத்துக்கு பெட்டி வாங்கி தருகிற வேலையை பொறுப்புடன் செய்து முக்கிய பணிகளில் இருந்தார். குடும்பமோ செல்வாக்கில் திளைத்து அவர்கள் கால்கள் பூமியில் கூட படாத அளவுக்கு மிகுந்த செருக்குடனும் சகல வசதிகளுடன் வாழ்ந்தார்கள். தொத்த தொட்டதற்கெல்லாம் ஆள். அடுத்த தேர்தலுக்கான ஆயத்தங்கள் நடக்கும்போது அவருக்கு பாதகமான தேர்தல் முடிவுகளே வரும் என்று சூசகமாக அவருடைய மனதில் பட்டது. அவர் மனம் தள்ளாடியது. அழுத்தத்தில் தூக்கம் துண்டிக்கப்பட்டது. அலுவலகத்தில் குப்பென்று வியர்க்க தரையில் விழுந்த அவருடைய ஆவி அடுத்த நொடியே பிரிந்தது. அத்தனை அந்தஸ்தும் பறந்தது. ஒரே நாளில் குடும்பத்தில் இருந்த அத்தனை வாகனங்களும் அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்டன. அவர் பணத்தை கொடுத்து வைத்திருந்தவர்கள் அமுக்கி கொண்டார்கள். யார் பெயரில் சொத்து வாங்கினாரோ அவை அவர்களுக்கே ஊர்ஜிதமாயின. ம மரணத்தால் அவர் தண்டனை அவர்களுக்கே மர அவர் தண்டனைகளிலிருந்தும் ஊழல் வழக்கிலிருந்தும் தப்பித்தார். குடும்பம் அவப்பெயர் அடையாமல் அந்த சமயத்தில் காப்பாற்றினார். அத்தனையும் சொத் சொத்தும் போயின. அத்தனை மரியாதையும் மொத்தமாய் அகன்றது. மிகச் சாதாரணமான நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். பதவி என்பது நீர்க்குமிழி போன்றது.
என்பதை மற்றவர்களை பார்த்து அறிந்து கொள்ளாமலும் உணர்ந்து கொள்ளாமலும் ஆட்டம் போடுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆட்டம் போடுபவர்கள் சூழல் மாறும்போது பார்க்க வேண்டியவர்களை பார்க்கவும் பணம் சேர்த்து கொள்கிறார்கள். இந்த அதிகார சூதாட்டத்தில் அப்பாவிகளே அதிகம் அடிபடுகிறார்கள். ஒரு மாவட்டத்தின் ஆட்சியராக மூன்றாண்டுகள் பணிபுரிந்த ஒரு ஒரு அலுவலர் நேர்மையானவர். திடீரென அந்த மாவட்டத்தில் மிகவும் சாதாரண பதவிக்கு மாற்றப்பட்டார். மாவட்ட ஆட்சியர் பங்களாவில் பவனி வந்த அவர் அதை ஒரு இரவில் காலி செய்துவிட்டு அவசர அவசரமாக வேறொரு இடத்திற்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம். அது மட்டுமல்ல, அவருடைய அலுவலகமும் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் ஒரு சின்ன மூலையில். எங்கே அவர் வந்தால் ஒட்டுமொத்த அலுவலகமும் எழுந்து நிற்குமோ அங்கு அவருக்கு தேநீர் வாங்கி தரக்கூட ஆள் இல்லாத சூழல். நேற்று வரை பலர் வசிக்க இடம் தர பட்டா வழங்கியவர் இன்று தானே த தங்க வசதி இல்லாத நிலை. அவரை சென்று பார்த்தால் தாங்கள் தூக்கி எறியப்படுவோமோ என பயந்த பலர் அவர் இருந்த பக்கம் கூட வரவில்லை. அவர் அங்கு தினமும் செல்வதற்கு கூசி குறுகும் நிலைமை. நேற்று வரை கூளைக்கு கூளை கும்பிடு போட்டவர்கள் அவர் வண்டி அந்த வளாகத்திற்கு நுழையும் போது ஓரமாக அவரை சந்திக்காமல் பதுங்குவதை பார்த்தார். அவர் அவ்வாறு துன்பப்பட்டதற்கு கடுமையான காரணம் உண்டு. அது அவர் ஊழல் பேர்வழி என்பதாலோ திறமையற்றவர் என்பதாலோ அல்ல. அவர் மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது ஒரு அலுவலரை சரியாக மரியாதை செய்யாமலும் அவர் நல்ல அறை ஒதுக்காமலும் இருந்து விட்டாராம். எனவே அந்த அலுவலர் வலுவான இடத்திற்கு சென்றதும் முதல் வேலையாக இவரை தூக்கி அதே மாவட்டத்தில் மட்டமான பணியில் அமர்த்தி வஞ்சம் தீர்த்து கொண்டார். பல பணிகளுக்கு நடுவில் சில நேரம் பார்வைக்கே இது போன்ற நிகழ்வுகள் வராமல் போவதுண்டு, அவ்வளவுதான். பதினாறு வயதில் பருவ முகத்தில் முலாம் பூசும் முலாம்கள் வெளிப்பூச்சுக்களே. அழகு என்பது நிரந்தரம் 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 என்று நினைத்து உடலில் தோன்றும் மாற்றங்களின் புதிர்களை கண்டுபுரியாத மயக்கத்தில் சில பெண்கள் இருமாப்பு கொண்டதுண்டு. அவர்கள் தங்கள் ம மதப்பை வெளிப்படுத்துவர். பளபளப்புக்கு பிறருக்கு உணர்த்தவும் முயல்வதுண்டு. அவர்களுக்கு உலகிலேயே தாங்கள்தான் அழகு என்று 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 தன் பின்னால் சுற்றும் வாலிபர்களில் தோன்றுவதுண்டு. ஆனால் திருமணமான பின் மகிழ்ச்சியினாலும் பிள்ளைகள் பெற்ற ரசாயன மாற்றங்களாலும் கொஞ்சம் சதை விழுந்ததும் பூசினார் போல ஆகி பின்னர் பூசணிக்காய் போல ஆகிற பெண்கள் உண்டு. அவர் கல்லூரியிலேயே சாதாரணமாக தோன்றிய பெண்கள் உடலை பேணி இவர்களை விட அழகாக இருப்பார்கள். மீதமுள்ளதை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நாளை மீண்டும்.